வணக்கம் நண்பர்களே, சில வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். கதையை படிச்சிட்டு உங்களோட கருத்துக்களை என்னிடம் கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்கு போலாம். என் பெயர் நந்தினி, வயது இருபத்தைந்து. சென்னையில் உள்ள ஒரு தனியார் எட் நிறுவனத்தில் இரண்டு வருடமாக பணிபுரிந்து கொண்டு இருக்கிறேன். நான் என்னோட அப்பாவுக்கு ஒரே பொண்ணு என்பதால் ரொம்ப செல்லமாக வளர்ந்து வந்தேன். நான் பார்க்க பிரேமலு படத்தில் நடிகை போல இருப்பேன். ஒல்லியாக இருந்தாலும் எடுப்பான முலை, வளைந்து நெளிந்த இடுப்பது மற்றும் தூக்கிய செக்ஸியான சூத்து என்று அருமையாக இருப்பேன். இதுவரை நான் மூன்று பசங்க கூட தான் செக்ஸ் பண்ணிருக்கிறேன். அதுவும் காலேஜ் படிக்கும்போது பசங்க கூட குஜால் அடித்து இருக்கிறேன். அதன்பின் எனக்கு பிடித்தமான பையன் எனக்கு கிடைக்கவில்லை. அதே போல எனக்கு பிடித்த பசங்க கூட மட்டுமே மேட்டர் பண்ண வேண்டும் என்று நினைப்பேன். நாட்கள் ஓடிக்கொண்டு இருந்தது. அப்பொழுது ஒரு நாள் எங்களோட ஆபீஸில் புதுசாக ஒரு பையன் வேலைக்கு சேர்ந்தான். அவன் பெயர் பாலாஜி. என்னை விட ரெண்டு வயது அதிகமாக இருக்கும். பார்க்க மகேஷ் பாபு போல வெள்ளையாக கட்டுக்கோப்பான உடம்புடன் சூப்பராக இருந்தான். பல நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு பையனை பார்க்கும்போது புண்டையில் அரிப்பு வந்தது. அவனுடன் முதலில் நட்பாக பேசி பழக ஆரம்பித்தேன். அவன் என்னை தொட்டு உரசி நடக்கும்போது எல்லாம் என் கூதியில் தண்ணி வந்து விடும். இந்த பையனை எப்படியச்சி மேட்டர் முடிச்சிட வேண்டும் என்று நினைத்தேன். நாட்கள் வேகமாக ஓடியது. நாங்க அடிக்கடி டீம் அவுட்டிங் மற்றும் ஊரை எல்லாம் சுற்றி கொண்டு இருந்தோம். அப்பொழுது ஒரு நாள் என் தலையில் ஒரு இடி விழுந்தது. ஒரு நாள் குடும்பத்தில் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டு இருந்தோம். என் அப்பா என்னையும் அம்மாவையும் அழைத்து ஒரு உண்மையாக உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று கூறினார். நாங்க ஒன்னும் புரியாமல் அமர்ந்து இருந்தோம். எனக்கு இன்னொரு மனைவி இருக்கிறாள். அவளுக்கு ஒரு மகன் இருக்கிறான். அவள் நம்ப மகளை விட வயது அதிகம்.
என் அம்மாவுக்கு தலை சுற்றி மயக்கம் வந்து கீழே விழுந்தாள்.
அவன் இவளுக்கு அண்ணன் முறை வேண்டும் என்று சொல்லினர். பின் வீட்டில் மிக பெரிய சண்டை வந்தது. என் அம்மா அப்பாவை பிடிச்சு செமையாக திட்டி அடித்தால் பின்பு இனிமே அந்த பெண்ணுடன் பேசி பழகக்கூடாது என்று கூறினார்கள். அப்பொழுது அப்பா மேலும் ஒரு ட்விஸ்ட் உடைத்தார். அந்த பெண் ஒரு விபத்தில் இறந்து விட்டால் இப்போ என்னோட பையன் அந்த வீட்டில் தனியாக வாழ்ந்து வருகிறான். அவனுக்கு நம்ம கூட குடும்பமாக ஒன்றாக வாழ வேண்டும் என்று விருப்பமாக இருக்கிறது என்று கூறினார். முதலில் எங்க அம்மாவும் நானும் ஒப்புக்கொள்ளவில்லை. பின்பு அம்மா பெயரில் சில சொத்துகள் எழுதி கொடுப்பதாக கூறினார். ஒரு வழியாக அம்மா சமாதானம் அடைந்தாள். எனக்கும் என்னோட அண்ணனை பார்க்கணும் என்று ரொம்ப ஆர்வமாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை காலை என்னோட அண்ணனை அப்பா வீட்டுக்கு அழைத்து வந்தார். அப்போ தான் மிக பெரிய இடி தலையில் விழுந்தது. அந்த பையன் என் ஆபீஸுக்கு புதுசாக வந்து வேலைக்கு சேர்ந்த பாலாஜி. அவனுடன் இன்னும் கொஞ்ச நாட்களில் செக்ஸ் செய்து விட வேண்டும் என்று நினைத்த வந்த இந்த நேரத்தில் அவனை என்னோட அண்ணன் என்று அறிமுகம் செய்தார்கள்.
எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை. அவனும் என்னை பார்த்து திருதிருவென்று விழித்தான். பின் நாங்க ஒரே கம்பெனியில் வேலை செய்வதை வீட்டில் கூறினோம். அடுத்த சில நாட்கள் என் அம்மா ஒழுங்கா பேசாமல் இருந்தாலும் பின்பு பாலாஜி கிட்ட நல்ல பேசி பழகினாள். தன்னோட பையனை குடும்பத்தில் சேர்த்து விட்டோம் என்று தந்தை பெரிய சந்தோஷத்தில் இருந்தாள். நான் தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் பாலாஜி அண்ணா கூட வண்டியில் சென்று வந்தேன். நான் வேண்டும் என்றே என் முலையை அவனோட முதுகில் வச்சி தேய்ச்சிட்டு வருவேன். வண்டியை விட்டு கீழே இறங்கும்போது அவனோட பூல் பேண்ட் உள்ளே முடுக்கிட்டு இருப்பதை பார்க்க முடிந்தது. அவனுக்கு என் மீது காமம் இருந்தாலும் வெளியில் காண்பித்து கொள்ளாமல் இருந்தான். அவன் எனக்கு அண்ணனாக இருந்தாலும் அவன் மீது நான் வைத்த காம உணர்வு மட்டும் குறையாமல் இருந்தது. என்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அண்ணன் கூட மேட்டர் செய்யக்கூடாது என்று ஒரு மனது கூறினாலும் இன்னொரு மனது அதை என்ஜாய் செய்து விடு என்று சொல்லிக்கொண்டு இருந்தது. அவன் எப்படி என்னிடம் பழகிறானோ அதை வச்சி முடிவு செய்து கொள்ளலாம் என்று இருந்தேன். அடுத்த சில நாட்கள் பாலாஜியை நோட் செய்தேன். அவன் என்னிடம் நல்ல அண்ணன் போல பேசினான். மேலும் என்னை தங்கை போல நினைத்து கொண்டு இருந்தான். இதற்கு மேல் பாலாஜி அண்ணாவை தப்பாக பார்க்க கூடாது என்று நினைத்தேன். அதன்பின் என் மனதை மாற்றிக் கொண்டு என் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு இருந்தேன். ஒரு நாள் என்னோட அப்பா ஊருக்கு சென்று இருந்தார். நான் வழக்கம் போல ஆபீஸ் புறப்பட்டேன். பாலாஜி அண்ணன் வெளி செல்வதால் இன்று ஆபீஸ் வரவில்லை என்று கூறிவிட்டான். நான் மட்டும் தனியாக ஆபீஸ்க்கு புறப்பட்டு சென்றேன். அன்று காலை பதினொன்று மணி இருக்கும். தலை வலிக்கிற மாதிரி இருந்தது. ஆகையால் ஆபீஸ் லீவு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்தேன். வீடு உள்பக்கமாக லாக் செய்யப்பட்டு இருந்தது. அம்மாவுக்கு போன் செய்தேன், ஆனால் எடுக்கவில்லை. கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் செய்தேன். அப்போ வீட்டுக்கு இருந்து ஒரு விதமான சத்தம் வந்து கொண்டு இருந்தது. எனக்கு சந்தேகமாக இருந்தது. வெளி வழியாக சென்று ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தேன். அப்போ தான் மிக பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டு இருந்தது. என் அம்மாவை அம்மணமாக பெட் ரூமில் படுக்க போட்டு பாலாஜி ஏறி அடிச்சு ஓத்துட்டு இருந்தான். எனக்கு என்ன சொல்லுவது என்று தெரியவில்லை. என் அம்மாவின் கைகளை கட்டிலில் கட்டி போட்டு விட்டான். அவளோட முலையை பளார் பளார் என்று அரைந்து கொண்டு கால்களை தூக்கி மேலே வச்சிட்டு புண்டைக்குள் பூளை விட்டு அடிச்சிட்டு இருந்தான். எனக்கு இது எல்லாம் கனவா நனவா என்று தெரியல. என் கூதியில் தண்ணி வந்தது. பையனாக பார்க்க வேண்டிய பாலாஜி அண்ணாவை எப்படியெல்லாம் அம்மா உசுப்பு ஏற்றி செக்ஸ் செய்கிறாள் என்று நினைத்து கொண்டேன். அவர்களை தொந்தரவு செய்யலாம். கொஞ்ச நேரம் அவர்கள் செய்வதை பார்த்து கொண்டு போனில் வீடியோ கேமரா ரெகார்ட் செய்தேன். அம்மாவை ஒரு நிமிடம் கூட விடாமல் தொடர்ச்சியாக ஒத்து விட்டு கடைசியாக கவுந்து படுக்க சொல்லிட்டு சூத்தில் ஒத்து எடுத்தான்.
இறுதியாக அவளோட முலை மற்றும் உடம்பு முழுக்க விந்து மழையை அடிச்சு பொழிந்தான். எனக்கு ஜட்டி முழுக்க தண்ணியாக வந்து நனைந்து விட்டது. அதன்பின் நான் வெளியில் நின்று கொண்டு கதவை தொடர்ச்சியாக தட்டினேன். இருவரும் வேகமாக டிரஸ் போட்டு கொண்டு வந்தார்கள். பாலாஜி அண்ணா மடிக்கணினி நோண்டுவது போல சோபாவில் அமர்ந்து கொண்டு இருந்தான். அம்மா கூந்தல் கலைந்தபடி உடம்பு முழுக்க வேர்வை வழிந்தபடி பதட்டமாக இருந்தாள். அண்ணா நீங்க வெளியில போகலையா என்றேன். இல்லாமா போகல, வேலை இங்கே முடிஞ்சிடுச்சு என்றான். இருவரும் என்னை பார்த்து பயந்தார்கள். நான் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் ரூமுக்குள் சென்றேன். அடுத்த சில நாட்கள் ஓடியது. என் பெற்றோர்கள் இருவரும் ஊருக்கு ஒரு சொத்து விஷயமாக சென்றார்கள். வீட்டில் நானும் பாலாஜி அண்ணா மட்டும் தனியாக இருந்தோம். அப்போ அவனை பெட் ரூம் உள்ளே அழைத்து சென்றேன். அவனை என்னோட அடிமை போல நடத்த வேண்டும் என்று நினைத்தேன். அதற்காக அவனிடம் நெருக்கமாக அமர்ந்து தொடையை தடவினேன். அவன் இது தப்பு என்பது போல நடித்தான். அவன் அம்மா கூட செய்த மேட்டர் வீடியோ காட்டினேன். அவன் என்னை பார்த்து பயந்து விட்டான். இப்போ நீ எனக்கு அடிமை, நான் சொல்லுவதை எல்லாம் நீ செய்ய வேண்டும், இல்லையென்றால் அப்பாவிடம் கட்டி விடுவேன் என்று மிரட்டினேன். அவனை நிர்வாணமாக படுக்க வச்சிட்டு கை மற்றும் கால்களை எல்லாம் கட்டி போட்டேன். நான் வெறும் ஷர்ட் மற்றும் ஸ்கிர்ட் போட்டு கொண்டு செக்ஸ் நடிகை போல அவன் முன்னாடி டான்ஸ் ஆடினேன். பின் மெதுவாக மேலாடையை கழட்டி முலை தரிசனம் கொடுத்தேன். அவனுக்கு பூல் கொஞ்ச கொஞ்சமாக துக்க ஆரம்பித்தது. அப்படியே ஏறி அவனோட சிக்ஸ் பேக் மீது அமர்ந்தேன். என் ஸ்கிர்ட்டை தூக்கிட்டு புண்டையை வச்சி மேலே உரசினேன். பின் அப்படியே சாய்ந்து என் முலைகளை அவனோட வாய்க்குள் வச்சு சப்ப வைத்தேன். அவன் கண்கள் காம இச்சையில் விரிந்தது. பின் அப்படியே மேலே சென்று அவனோட வாய்க்குள் என் புண்டையை வைத்து தேய்த்தேன். அவன் என் கூதி ஓட்டையில் நாக்கு போட ஆரம்பித்தான். அது எனக்கு ரொம்ப பிடித்து இருந்தது. பின்னர் அப்படியே அவனோட பூல் அருகில் சென்று கொட்டை மற்றும் சுண்ணியை நக்கி ஈரமாக்கினேன். பின் தூக்கிட்டு இருந்த பூலில் ஏறி அமர்ந்து குதிரை ஓட்ட ஆரம்பித்தேன். நான் எகிரி கொதிக்கும்போது அவனோட பூல் இன்னும் மேலே தூக்கியது. பின் அவனோட கைகளை கழட்டி விட்டேன். அவன் செக்ஸ் மூடு தங்க முடியாமல் முலையை அழுத்தி பிடிச்சிட்டு வேகமாக சப்பினான். பின் என்னை அப்படியே தூக்கி வச்சு ஒக்க ஆரம்பித்தான். அவனுக்கு இப்போ முழு விடுதலை கொடுத்தேன். அவன் என்னை சுவரில் சாய்த்து வைத்து பின் வழியாக சுண்ணியை பின்னால் சொருகி ஒக்க ஆரம்பித்து விட்டான். கடைசியாக பூளை வெளியில் எடுத்து என் உடம்பு முழுக்க விந்து மழையை பொழிந்தான். அடுத்த கொஞ்ச நாட்களில் நான் என் அம்மாவையும் இந்த ஓர் சம்பவத்தில் சேர்த்து கொண்டேன். நாங்க மூன்று பேரும் என் அப்பாவுக்கு தெரியாமல் பல முறை மேட்டர் அடித்து கொண்டோம். அந்த குரூப் செக்ஸ் கதைகள் வேண்டும் என்றால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.